மழையில நனைஞ்சாலாம் சளி பிடிக்குங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. முதல் மழையில தான் நனையக்கூடாது. ஆனா கோடை மழையில கூட நம்ம நனையலாம், தப்பே கிடையாது. எப்பவுமே நான் சொல்றது இலுப்ப கரண்டி தான். அல்லது அந்த மண் சட்டி கரண்டிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல. ஆனா நம்ம எவர் சில்வர் கரண்டியோ அலுமினியம் கரண்டியோ அப்படின்லாம் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் இதை திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொல்றேன். இதெல்லாம் தான் செய்யணும், இதுல தான் செய்யணுங்கிறதெல்லாம் இருக்கு. கற்பூரத்தை எடுத்து பொடிச்சிட்டு முதல்ல தேங்காய் எண்ணெயை நல்லா காய வச்சிடணும் அடுப்புல. இதையே எடுத்து ரெண்டு விரலால தொட்டு இப்படி பண்ணிட்டு இந்த மூக்குல மேலையும் இங்க வெளியிலையும் தடவி உள்ளுக்குள்ளேயும் கொஞ்சம் தடவிக்கிட்டு நீங்க வெளியில போகலாம். காதுல கூட தடவலாம். ரெண்டு காதுலையும் சுண்டு விரலால தொட்டு உள்ள தடவிக்கலாம். அப்படி தடவிக்கிட்டு நீங்க போனீங்கன்னா நிச்சயமா குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் இதை பண்ணின்னு போங்க. இந்த வீசிங் ட்ரபிளே வராது. அப்படியே
ஒரு சில பேர் பாத்தீங்கன்னாமா இந்த மூக்குக்கு இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணலாமா?
என்ன கேட்டா பண்ண வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இத மாதிரி அந்த யூஸ் பண்றாங்களே, அதுக்கு பதிலாக தான் இப்படி சொல்லியிருக்கேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யார் கூட மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபேமஸான Padma Mami தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
மூக்கு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்டா மூக்கு அடைச்சுக்கும், காரணமே இல்லாம சளி பிடிச்சிக்கும், மூக்கு அடைச்சுக்கும், கிளைமேட் இல்லாத சமயத்துல சொல்றேன். சோ அதுக்கு என்ன தீர்வுமா?
கிளைமேட் இல்லாத, அதாவது ஒவ்வொரு எல்லாமே இயற்கையோட சேர்ந்தது தான். கிளைமேட் இல்லாம அவங்களுக்கு வராது. வெயில் காலத்துல வேர்வை அப்படியே உள்ள இருந்து இருந்து காட்டன் சாரீஸோ காட்டன் ஷர்ட்களோ போடுறதுல இப்பெல்லாம் பனியனை கூட விதவிதமா போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அந்த தண்ணி வந்து வேர்வை தண்ணி வெளியில போக முடியாம அவங்க உடம்புலயே ஊறி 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 உள்ள போய் அது சளியா மாறுது. அதே போலதான் அதை நம்ம அதெல்லாம் மாத்திக்கணும். கூடிய மட்டுக்கும் கொஞ்சம் வெயில் காலம்னா இப்படி ஆடை போடணும் அப்படின்னு நினைக்கணும். அதே போல மழை காலத்துல வெளியில இருக்கிற காத்துனால வரும். அதாவது மழையில நனைவாங்க. மழையில நனைஞ்சாலாம் சளி பிடிக்குங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. முதல் மழையில தான் நனையக்கூடாது. முதல்ல இன்னைக்கு மழை பெய்யுதுன்னா உடனே அதை நனையக்கூடாது. ஆனா கோடை மழையில கூட நம்ம நனையலாம், தப்பே கிடையாது. ஆனா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அது பெஞ்சு முடிச்ச பிறகு அப்புறம் நனைஞ்சா தப்பு இல்லை. ஏன்னா காற்றுல இருக்கிற தூசிலாம் முதல்ல வெளியில வந்துடும். அதனால அந்த தூசியில போய் நம்ம அந்த தண்ணியை வாங்கிக்கிட்டோம்னா அதனால நமக்கு சைடு எஃபெக்ட் வருது. ஆனா அப்படி இல்லாம நம்ம பண்ணும்போது மழை தண்ணியா இருந்தாலும் நமக்கு ஆரோக்கியம்தான், நல்லாவே இருக்கும். மழை தண்ணியை பொடிச்சு நாங்கெல்லாம் குடிக்க கூட செய்வோம். நடு மித்தத்துல வச்சுட்டு கொஞ்ச நேரம் மழை விட்ட பிறகு திருப்பி மழை பெய்ய ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அப்ப பாத்திரத்தெல்லாம் கொண்டு போய் வச்சு தண்ணி பிடிப்போம். அதெல்லாம் எங்களுக்கு குஷியான ஒரு நல்ல விஷயம். அப்படியெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. இப்பவும் அந்த மாதிரி பண்ணாது. ஆனா இயற்கையிலே இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் நிறையா புகையெல்லாம் சேர்ந்து எல்லாமே கரியா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதுவும் இருக்கலாம். ஏன்னா ஏசி போடுறோம், எல்லாமே கார் எடுத்தா அதுல ஒரே புகை தான். முன்னால போறவங்க அந்த கார்ல இருக்கிற புகை பின்னால உட்காந்துன்னு வருவா, மூஞ்சி பூரா கரியாகிடுது. அப்படி இல்லாம தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் பார்த்து நம்ம கொஞ்சம் சுகாதாரமா இருந்துக்கு தான் வேணும். அதனாலயும் இருக்கும். அந்த இது வந்து இந்த மாதிரி மூச்சு விடாம போறதெல்லாம் வீசிங் ட்ரபிள் தான். முக்கியமா அவங்களுக்கு நுரையீரலை தாக்குறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம போகும்போதே என்ன பண்ணணும்னா, இதுக்கு முதல்ல வரத்துக்கு முன்னாலேயே வேலைக்கு போறவாளா இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போறவாளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வெளியில போறோம் வீட்டை விட்டு, இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெளியில சுத்த போறோம்னு சொன்னா, நம்ம தேங்காய் எண்ணெயில கட்டி கற்பூரம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த சாமிக்கு ஏத்துவோமே அந்த கற்பூரத்தை எடுத்து பொடிச்சிட்டு முதல்ல தேங்காய் எண்ணெயை நல்லா காய வச்சிடணும் அடுப்புல.
ம்.
எப்பவுமே நான் சொல்றது இழுப்ப கரண்டி தான், அல்லது அந்த மண் சட்டி கரண்டிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல. ஆனா நம்ம எவர் சில்வர் கரண்டியோ அலுமினியம் கரண்டியோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் இதை திருப்பி திருப்பி வலியுறுத்தி சொல்றேன். இதெல்லாம் தான் செய்யணும், இதுல தான் செய்யணுங்கிறதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி அந்த வச்சு அடுப்புல சுட பண்ணி அது நல்லா காஞ்சிட்டு, காஞ்சும்ல புகையா புகை வரும். அப்படியே அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை ஊரே கூட்டும். அந்த அளவுக்கு வந்த பிறகு அடுப்பை அணைச்சிட்டு இந்த கட்டி கற்பூரம் தூள் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஏதோ கொஞ்சமா போதும். அதே போல எண்ணெயும் கொஞ்சம் போதும், ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இருந்தா கூட போதும். இதை போட்டு அதை கலக்கிடுங்க. அது நல்லா கலங்கி கரைஞ்சிடும். அப்படி கரைஞ்ச பிறகு அதை எடுத்து வச்சுக்கோங்க பாட்டில். நீங்க எங்க வெளியில போனாலும் விக்ஸு எதோதோலாம் சொல்றீங்க, அதெல்லாம் தடவிக்கிறீங்கல்ல, அதுக்கு பதிலா அந்த மாதிரிலாம் தடவ வேண்டாம். இதையே எடுத்து 2 விரலால தொட்டு இப்படி பண்ணிட்டு இந்த மூக்குல மேலையும் இங்க வெளியிலையும் தடவி உள்ளுக்குள்ளேயும் கொஞ்சம் தடவிக்கிட்டு நீங்க வெளியில போகலாம். காதுல கூட தடவலாம், 2 காதுலையும் சுண்டு விரலால தொட்டு உள்ள தடவிக்கலாம். அப்படி தடவிக்கிட்டு நீங்க போனீங்கன்னா நிச்சயமா குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் இதை பண்ணின்னு போங்க. இந்த வீசிங் ட்ரபிளே வராது. உங்களுக்கு காத்துனால வர அலர்ஜி எல்லாம் போயிடும். கண்டிப்பா எதுவுமே வராது. எங்க போனாலுமே இந்த மாதிரி நீங்க செஞ்சுட்டு போகலாம். எந்த காலத்துலயும் செஞ்சுட்டு போகலாம். மழை காலம் வெயில் காலங்கிறதே கிடையாது, எந்த காலத்துலயும் பண்ணலாம். மழை காலத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதலா உள்ளங்கால் மேல கால் பாதம், அப்புறம் வந்து தொப்புல சுத்தி, அப்புறம் நெஞ்சில இங்கேருந்து இங்க வரைக்கும் அப்படியெல்லாம் தடவிக்கிட்டு போகலாம். அப்படிலாம் விழா எலும்புல முதுகெலும்புல தடவுறதுக்கு யாராவது இருந்தா முதுகுலையும் தடவி விட சொல்லலாம். அப்படிலாம் தடவிட்டு ஸ்கூல் போற பசங்களுக்கு முக்கியமா இந்த மாதிரிலாம் செஞ்சு அனுப்பிச்சிட்டிங்கன்னா யூனிஃபார்ம் என்னதான் போட்டாலும் உள்ள ஒரு பனியன் போட்டோ அல்லது இன்ஸ்கர்ட் இதை மாதிரி போட்டோ அப்புறம் தான் நம்ம யூனிஃபார்மை போடுவோம். அப்படி போடும்போது இது வந்து அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, கரையெல்லாம் ஆகாது மேலெல்லாம். அதோட இல்லை போட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அதெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும், உள்ள உறிஞ்சிட்டுரும் நம்ம உடம்பு சதையெல்லாம் எலும்பெல்லாம் நல்லா உறிஞ்சிக்கும். அதனால பக்காவா அவங்களுக்கு எந்த ஒரு வியாதியுமே வராது. எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். இதனால வெளியிலேருந்து வந்து அட்டாக் பண்ணவே முடியாது அது. ஏன்னா அவங்கெல்லாம் சோல்ஜர்ஸ் நமக்கு. அப்படியே
ஒரு சில பேர் பாத்தீங்கன்னாமா இந்த மூக்குக்கு இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணலாமா?
என்ன கேட்டா பண்ண வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கெல்லாம் ஆமா இயற்கை தான், அதுக்கு நிகரே கிடையாது.
இயற்கை வைத்தியம்னு ஒண்ணு இருக்குல்ல.
இத மாதிரி அந்த யூஸ் பண்றாங்கல்ல, அதுக்கு பதிலாக தான் இப்படி சொல்லியிருக்கேன்.
ம்
இதை தான் அதை தான் மஞ்சள் எரிச்சு பண்ணிக்க சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நம்ம இயற்கையா வீட்டிலேயே பண்ணலாம், அதுவே போதும்.
ம்
சாம்பிராணிலாம் சில பேருக்கு ஒத்துக்காது. ரொம்ப புகை போடணும்னு இல்லை, அவசியம் இல்லை. அது கூட நம்ம இதுல சொல்லுவோம், அதாவது புகை போடுங்க, வீட்டுல எல்லாருக்கும் சளி பிடிக்காது, மழை காலத்துல நல்லது, இன்னொன்னு கேட்டு எதிர்மறை இதெல்லாம் வராது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம். ஆனாலும் கூட இந்த மாதிரி வீசிங் அந்த இது, அதாவது அவங்களுக்கு நுரையீரல்ல இருந்து பிரச்சனை, கேஸ் வெளியில விடுறது, மூச்சு வாங்குறது, மூச்சு விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி புகையெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு கொஞ்சம் அது நல்லதும் கூட, கூடவே இவங்களால மூச்சு விட முடியாதுங்கிறதுனால அது கொஞ்சம் அவங்களுக்கு பிரச்சனையாகும். அதனால தூரத்துல போட்டு, இப்ப சாமி ரூம்னு ஒண்ணு வச்சிருக்காங்கன்னா அதுல போட்டு அந்த கதவை சாத்திட்டாங்கன்னா அது மைனூட்டா தான் வரும், அது பரவாயில்ல.
ம்
ஒரேடியா இப்போ ஹோமம் பண்றோம், அது ரொம்ப புகையா வரும். ஆனா அந்த ஹோம புகை ரொம்ப நல்லது எல்லாருக்குமே. ஆனா அது இவங்களுக்கு ஒத்துக்காது. அதனால இவங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருந்து பண்ணலாம், அதை பார்க்கலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஆக்சுவலா வந்து நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்காக சொன்னீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நாங்க அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் Padma Mami சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு Padma மாமியின் நன்றிகள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.